அவர் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, களத்துக்கு வரணும். நான் இங்கே சொல்கிறது என்னென்னா, எல்லாருமே வந்து ஜாம்பவான்கள், அரசியல் கட்சியிலிருந்து அரசியலை பற்றி மக்களை பற்றி படித்தறிந்தவர்கள். இப்போ அவர் புதுசாக ஆரம்பிச்சிருக்கார். இன்னும் போக போக தான் அரசியல் என்னன்னா தெரியும், பொது வாழ்க்கை என்னன்னு தெரியும். மக்கள் தான் அதை முடிவு பண்ணணும். மேடையில் போயிட்டு யாராவது பேசிட்டு போயிட்டால் முடிவு பண்ண முடியாது. இந்த அரசு நல்ல அரசு, மக்களுக்கான அரசு. பிரச்சனை என்ன, ஓடி போய் அரசு நிற்குது அப்படின்னா மக்கள் இரநூறுல இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் கொடுப்பாங்க.
நேற்று புத்தக வெளியீட்டு விழாவில் விசிகா பிரமுகர் ஆதர்ஷ் ஆதவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மன்னராட்சி முடிவுக்கு வரும்னு சொல்லியிருக்காரு. அது
மன்னர் ஆட்சிலாம் இப்போ இல்லை. இருபத்தி ஆறாவது அமெண்ட்மெண்ட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு மன்னர் ஆட்சியை முடிவுக்கு கொண்டாந்தார் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். எங்க மன்னர் ஆட்சி இருக்கு?
அவர் தான் சொல்லியிருக்காரு.
இருபத்தி ஆறாவது அமெண்ட்மெண்ட்டை படிக்க சொல்லுங்க. இருபத்தி ஆறாவது அமெண்ட்மெண்ட்டை படிச்சா தெரியும். நீங்களும் கூகுளில் டச் பண்ணி பாருங்க, டுவெண்ட்டி சிக்ஸ்த் அமெண்ட்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்ட்டு. டுவெண்ட்டி சிக்ஸ்த் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தது மன்னர் ஆட்சியை முடிவுக்கு வரணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் சுதந்திரம் பெற்றோம் நாம. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறுல குடியரசானது. குடியரசு ஆகும் போது எல்லா சமஸ்தானங்கள் எல்லா மன்னர்களையும் ஜவஹர்லால் நேரு அவர்கள் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு இனி குடியரசு முடியரசு இல்லை, இது குடியாட்சி முடியாட்சி இல்லைன்னு முடிவு கொண்டு வந்தாங்க. அதற்கு ஒரு படி மேலே போயிட்டு அப்போ வந்து மானியம் கொடுக்கணும் மன்னர்களுக்குன்னாங்க. அம்மையார் ஜெய இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு என்ன கொண்டு வந்தாங்க? இருபத்தி ஆறாவது அமெண்ட்மெண்ட்ல மன்னர் மானியம் ஒழிப்புன்னு கொண்டு வந்தாங்க. மானியமே இல்லையே, அப்புறம் மன்னர் ஆட்சி எங்க இருக்கும்? புரிதல் இல்லாம பேசுறது தான். பேசும்போது கொஞ்சம் அளந்து பேசணும், அடக்கமா பேசணும், என்ன பேசுறோன்னு தெரிஞ்சு பேசணும். இதெல்லாம் வருத்தத்துக்குரியது தான். அதனால ஒரு கட்சியை சார்ந்தவர் பேசுறாரு, நம்ம அதுக்கு மேல உள்ள போயிட்டு கிரிட்டிசைசம் பண்ண விரும்பல. அவரவர்கள் இது சரியா அது தவறான்னு சுய பரிசோதனை.